N P N K ஏழாம் ஆண்டு தே விருது விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்பிக்கை நாயகன் விருது பெறுபவர் திரு சுந்தரமூர்த்தி. கப்பலுக்கு வழிகாட்டுவதற்கு கலங்கரை விளக்கம் எவ்வளவு முக்கியமோ அதுபோல கல்விக்கு வழிகாட்டும் ஆசிரியர்கள் அவ்வளவு முக்கியம். அதிலும் கல்வி கற்கும் மாணவ மாணவிகளை விளையாட்டுத் துறையில் ஈடுபடுத்தி சாதனை புரிய செய்யும் ஆசிரியர் ஒருவர் பயிற்சியாளராக மாறி ஒரு கிராமத்தில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு புதிய பாதை அமைத்துக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டம் நாரணமால்புரம் கிராமத்தை சேர்ந்த இவர் மூன்று ஆண்டுகள் அங்குள்ள பள்ளி ஒன்றில் விளையாட்டு ஆசிரியராக தற்காலிகமாக பணிபுரிந்துவிட்டு ஏழு ஆண்டுகள் நிரந்தர ஆசிரியராக சிங்கம்பட்டியில் உள்ள ஒரு பள்ளியில் பணிபுரிந்துள்ளார். பின்னர் ஐந்து ஆண்டுகள் திருநெல்வேலியில் பணியாற்றிய இவரை திருவண்ணாமலைக்கு பணிமாற்றம் செய்த பிறகு உள்ளூரில் உள்ள மாணவ மாணவிகளின் விளையாட்டு திறன்களை வளர்த்தெடுத்து அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு தன் ஆசிரிய பணியை முழுமையாக துறந்து முழு நேரமாக கிராமத்து மாணவ மாணவிகளுக்கு பயிற்சியாளராக பொறுப்பெடுத்து செயல்படத் தொடங்கியவர்தான் தடகள பயிற்சியாளர் சுந்தரமூர்த்தி அவர்கள். இதற்காகவே நாரணமால்புரம் விளையாட்டுக் கழகம் என்பதை ஆரம்பித்து தினந்தோறும் காலை மற்றும் மாலை நேரங்களில் தீவிர பயிற்சிகளை அளித்து வந்திருக்கிறார். படிப்பின் பக்குவங்களை பள்ளியில் ஆசிரியர்கள் சொல்லித்தர விளையாட்டின் விவேகத்தையும் நுணுக்கங்களையும் விடாமல் கற்றுத்தந்து வந்திருக்கிறார். அதன் பலனாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சீனாவில் நடைபெற்ற வேர்ல்ட் ஸ்கூல் ஆஃப் சாம்பியன்ஷிப் போட்டியில் இருநூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் வெண்கல பதக்கத்தை இவரது மாணவி ஒருவர் வென்று வந்திருக்கிறார். அதே போல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேசிய அளவில் தங்கம் மற்றும் நான்கு வெள்ளி பதக்கங்களை வென்று வந்திருக்கின்றனர் இவருடைய மாணவ மாணவிகள். சமீபத்தில் பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய தடகள விளையாட்டுப் போட்டியில் நானூறு மீட்டர் ஓட்டத்திலும் தொடர்ந்து நடைபெற்ற மிட் ரிலே போட்டியிலும் இவருடைய மாணவி எட்வினா இரண்டு வெள்ளி பதக்கங்களை வென்று பாரத தேசத்திற்கே பெருமை சேர்த்துள்ளார். இவரிடம் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகளை மைதானத்திற்கு அழைத்து சென்று பயிற்சி அளிப்பது முதல் அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துள்ள உணவுகளை வழங்குவது வரை தன்னிடம் பயிற்சி பெறும் அனைவரையும் ஒரு குடும்பமாகவே நினைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தானே முன்னின்று செய்து வருகிறார். இவர் பயிற்சி அளிப்பதோடு மட்டுமல்லாமல் இவரிடம் பயிற்சி பெற்று மாநில அளவில் சாதனைகளை படைத்த மகேஷ் என்பவரையும் தற்போது பயிற்சியாளராக உருவாக்கி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பயிற்சிகளை அளித்து இன்னும் பல சாதனையாளர்களை உருவாக்கும் உத்வேகத்துடன் உழைத்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த கிராமத்தில் உள்ள சிலர் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அரசாங்க உத்தியோகத்தில் நல்ல வேலைகளில் சேர்ந்து வருகின்றனர். இதற்கும் இவரது ஆத்மார்த்தமான விளையாட்டு பயிற்சிகளும் ஒரு முக்கிய காரணம். இவரால் ஒட்டுமொத்த கிராமமே மகிழ்ச்சி அடைந்து வருகிறது. விளையாடுங்க, உடல் பலமாகுங்க என்பார்கள். விளையாடுங்க, வாழ்க்கையையே வசந்தமாக்குங்க என்பதையும் உறுதிப்படுத்தி வரும் சுந்தரமூர்த்தி அவர்களை வாழ்த்துவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழாவது தே விருது விழாவில் நம்பிக்கை நாயகன் என்கிற தே விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது N P N K நல்லதை பகிர்வது நம் கடமை நண்பர்கள் மன்றம்.